Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த நாட்களில் உங்களை வல்லமையாய் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், வருகிற டிசம்பர் 31ஆம் தேதி காலை வரைக்கும் நம்மளுக்கு மார்னிங் ப்ரேயர் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் லைவ்ல B2B ஃபேமிலின்ற YouTube சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் அறிமுகப்படுத்துங்க. இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதத்துல கர்த்தர் உங்ககிட்ட சில காரியத்தை செய்யும்படியாக எதிர்பார்க்கிறார். பாருங்க, வருஷத்துடைய கடைசி நாட்களை நம்ம வந்து நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த வருஷத்துல ஒருவேளை நீங்க இந்த 10 மாதங்கள் சில சரிவுகளை பார்த்திருக்கலாம், உயர்வுகளை பார்த்திருக்கலாம், நிறைய காரியம் நடந்திருக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும், உயர்வானாலும் தாழ்வா இருந்தாலும், கீழா இருந்தாலும் மேலா இருந்தாலும், கர்த்தர் உங்ககிட்ட சில காரியத்தை இந்த மாதம் எதிர்பார்க்கிறார். என்ன கர்த்தர் எதிர்பார்க்கிறார் என்பதை இந்த லைவ் மூலமாக நம்ம பார்க்கலாம். மத்தேயு 13ஆம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 25வது வசனம். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். அப்போ இரவு நேரம் என்பது தூங்குவதற்கு மாத்திரமல்ல, இரவு நேரம் என்பது ரெஸ்ட் எடுப்பதற்கு மாத்திரமல்ல, இரவு நேரம் சத்துரு களைகளை விதைக்கவும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா, இரவு வேலை என்பது எல்லா வேலையும் முடிச்சிட்டு நம்ம நல்லா தூங்கலாம் இல்லைங்க, ஒரு டைம் பிக்ஸ் பண்ணி கர்த்தரோடு கூட நேரத்தை செலவழிக்க ஆரம்பிங்க. பிசாசு களைகளை விதைக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில விதைத்த நல்ல விதைகள், நல்ல செடிகள் கனி கொடுக்க முடியாதபடிக்கு அது பற்று போய்விடும், அல்லது வேர்கள்ல சில ப்ராப்ளம் உண்டாயிரும். நீங்க என்ன செய்யணும்னா, இந்த நவம்பர் மாதம் ஆண்டவரே இரவுல ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை எனக்கு உண்டு பண்ணுங்க. ஆமென். இந்த மாதம் நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமே என்னன்னா, மேன்மை பாராட்ட செய்வார். உங்களை நினைக்கும் பொழுது அநேகர் மேன்மை பாராட்டும்படியாக கர்த்தர் செய்வார். அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, பிரியமானவர்களே, யாக்கோபு போல இரவுல ஜெபிக்கிற ஒரு குணாதிசயம் உடையவர்களாக நீங்க மாற வேண்டும். நீங்க ஜெபிக்கிறவர்களாய் மாறிவிட்டீங்கன்னா, அடிக்கடி பாஸ்டர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயம் என்னன்னா, ஜெபிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் ஒரு பதிலை ரெடி பண்ணி நமக்கு கொடுக்கறது அல்ல, பதில அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறனாலதான் நம்மளை ஜெபிக்கவே சொல்லுகிறார். நிறைய நேரம் நம்ம என்ன பண்றோம்னா, இரவுல கர்த்தர் நம்மளை எழுப்பும் பொழுது, நீங்க கூட இந்த லைவ்ல இணைந்திருக்கிறவங்க நீங்க சொல்லுவீங்க, சில நேரம் இரவுல தூக்கம் வர மாட்டேங்குது சிஸ்டர், ஒரு 2 மணிக்கு முழிப்பு வந்துருது, 3 மணிக்கு திடீர்னு தூக்கம் கலைஞ்சிருது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? எதனால நீங்க சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம்னா, உலக பிரகாரமா பார்க்கும்போது நான் because of tiredness, இந்த டயர்ட்னாலதான் எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, ஆவிக்குரிய விதத்துல பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஜெபிக்கும்படியாக சில நேரம் எழுப்பி கொண்டிருக்கிறார். சில நேரம் இரவுல தூக்கம் வரல அப்படின்னா ஜெபிக்க ஆரம்பிங்க, வேத வாசிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களோடு கூட அந்த இரவுல ஏதோ ஒன்று பேசும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். திரும்பவும் சொல்றேன், இந்த நவம்பர் மாதம் கர்த்தருடைய சமூகத்துல இரவுல அதிக நேரம் செலவிடுகிற ஒரு பிள்ளையாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்றால், பிசாசு விதைக்கிற களையின் விதைகளை ஈஸியாக நீங்கள் பிடுங்கி போட்டு விடலாம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு விழிப்புணர்வாக, ஒரு எச்சரிப்பாக சொல்லுகிறார், மகனே, இந்த மாதம் என்னைக்குமே வருஷம் முடியும் பொழுது அடுத்த வருஷத்துக்குள்ள பிசாசு நுழைய விடவே மாட்டான்.
Amen.
இன்கம்ப்ளீட்டா உங்க லைஃப முடிக்கிறதுக்கு அவன் போராடுவான். இந்த மாதமே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்க, பலவான முந்தி கட்டு என்று வேதம் சொல்லுகிறது.
Yes.
டிசம்பர் மாதத்துல பிசாசு உங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா தீமையும் அழித்து போடுவதற்கு இந்த நவம்பர் மாதமே இரவுல எழுந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. சொல்லுங்க, I will do the night prayer.
இரவு ஜெபம் செய்வேன்.
I will do the night prayer.
இரவு ஜெபம் செய்வேன்.
நீங்க அப்படி ஜெபிக்கும் பொழுதுங்க, இரவுல எழுந்து கர்த்தருடைய சமூகத்துல நீங்க உட்காரும் பொழுது வேதம் சொல்லுகிறது பாருங்களேன். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 49வது வசனத்துல கடைசி 2 லைனை வாசிக்கிறேன். தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாத களைகளை பிரித்து, அதாவது பொல்லாதவர்களை பிரித்து. பிரியமானவர்களே, உங்களுக்காக இரவு வேளையில நீங்க ஜெபிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்புவார்.
Hallelujah. Amen.
ஆமென். நீங்க divine Encounters receive பண்ண ஆரம்பிப்பீங்க.
Thank you, Holy Spirit. Amen.
இயேசு கிறிஸ்துவும் இரவு ஜெபத்தை சூஸ் பண்ணினார், யாக்கோபும் இரவு ஜெபத்தை சூஸ் பண்ணினாரு. இன்னைக்கு நீங்க எந்த ஜெபத்தை நீங்க சூஸ் பண்ண போறீங்க? நம்ம அநேக விதமான ஜெபம் செய்கிறோம். ஆனா இந்த நவம்பர் மாதம் ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க, ஒரு கவனன்ட் கர்த்தரோட பண்ணுங்க. ஆண்டவரே, நான் 12 மணில இருந்து 1 மணி வரைக்கும் நான் ஜெபிக்க போறேன்.
Yes, Jesus.
4 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் ஜெபிக்க போறேன். 3 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் இரவுல நான் ஜெபிக்க போறேன்ற ஒரு உடன்படிக்கை செய்யும் பொழுது உங்களுக்காக பரலோகத்திலிருந்து தேவ தூதர்கள் பிரத்யட்சமா இறங்கி வருகிறத உங்களால உங்க கண்களால பார்க்க முடியும்.
Amen.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, I will do the night prayer.
இரவு ஜெபம் செய்வேன்.
ஆமென். அடுத்ததாக இந்த நவம்பர் மாதம் கர்த்தர் உங்ககிட்ட ஒரு காரியத்தை செய்யும்படியாக விரும்புகிறார். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளை அன்றி வேறு ஒன்றையும் காணாமல், இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்தி மரம் பற்று போயிற்று. இங்க இயேசு கிறிஸ்து கனி கொடுக்காத செடிகளை பார்த்து பற்று போ என்று அவர் சொல்லுகிறார். இதை வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்காக கர்த்தர் சொல்ல சொன்ன விஷயம் என்னன்னா, கர்த்தர் உங்க வாழ்க்கையில கனி கொடுக்க முடியாதபடிக்கு எந்தெந்த களை செடிகள் விளைந்திருக்கிறதோ வளர்ந்திருக்கிறதோ அந்த செடிகளை பற்று போகும்படியாக இந்த மாதம் நீங்க பேசும்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு கமாண்ட் கொடுக்கிறாரு.
ஆமென்.
கட்டளையை கீழ்ப்படிய நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியும் எந்தெந்த வழியில பிசாசு களைகளை விதைத்திருக்கிறான். ஒருவேளை உங்க பொருளாதாரத்துல சில களைகளை நீங்க பார்க்கலாம், கடன் என்ற களையை பார்க்கலாம். ஒருவேளை உங்களுடைய சரீரத்துல வியாதி என்ற கலை, அதாவது தேவையில்லாத செடியை பார்க்கலாம். அல்லது உங்க குடும்பத்துல பிரச்சனை என்ற சில செடியை நீங்க பார்க்கலாம். நீங்க என்ன செய்யணும்னா இன்னும் வளருன்னு அதுக்கு நீங்க தண்ணி ஊற்றக்கூடாது. அவைகளை பார்த்து இயேசுவின் நாமத்துல கடன் என்ற செடியே பற்று போவாயாக, இயேசுவின் நாமத்துல வியாதி என்ற செடியே பற்று போவாயாக, இயேசுவின் நாமத்தினால குடும்ப பிரச்சனை என்ற செடியே பற்று போவாயாகன்னு கர்த்தர் நீங்க சொல்லும்படியாக இந்த மாதம் அவர் எதிர்பார்க்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த பூமியை கர்த்தர் உங்க கரத்துல தான் கொடுத்திருக்கிறாரு.
ஆமென்.
நீங்க எவைகளை அறிக்கை செய்கிறீர்களோ அவைகள் அப்படியே உங்களுக்கு நடக்கும் என்று வேதாகமம் சொல்லுகிறது.
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிற அனைவரும் என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால என் வாழ்வில இருக்கிற தேவையில்லாத செடிகள், தேவையில்லாத அத்தி மரங்கள், தேவையில்லாத களைகள், கடன் என்ற செடிகள், குடும்ப பிரச்சனை என்ற செடிகள், வியாதி என்ற செடிகள், போராட்டம் என்ற செடிகள், இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே பற்று போவதாக, பற்று போவதாக.
இயேசுவின் நாமத்தினால என் வாழ்வில் இருக்கிற தேவையில்லாத செடிகள், தேவையில்லாத அத்தி மரங்கள், தேவையில்லாத களைகள், கடன் என்ற செடிகள், குடும்ப பிரச்சனை என்ற செடிகள், வியாதி என்ற செடிகள், போராட்டம் என்ற செடிகள், இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால பற்று போவதாக, பற்று போவதாக.
உங்களுக்குள்ள ஆண்டவர் இந்த வல்லமையை வச்சிருக்கிறாருங்க. நீங்க வாய்களை திறந்து பேசும் பொழுது இந்த மாதம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இந்த 10 மாதம் விளைந்த அத்தி மரங்கள், அதாவது கனி கொடுக்காத செடிகள் உங்களால் உங்க வார்த்தையின் மூலமாக பற்று போகும்.
ஆமென்.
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 சொல்லுங்க, பற்று போகும்.
பற்று போகும்.
ஆமா, கர்த்தர் இந்த ரெண்டு காரியத்தை இந்த மாதம் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். நம்பர் 1, இரவு ஜெபத்தை அதிகமா நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். இரவு ஜெபத்தை யாக்கோபு செய்த பொழுதுதான் திருட என்ற பெயரு தேசம், அதாவது இஸ்ரவேல் என்ற பெயர் மாற்றம் உண்டானது.
எஸ்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் உண்டாகவே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? இந்த மாதம் கர்த்தரோடு கூட இரவுல நேரத்தை செலவழிக்க ஆரம்பிங்க.
ஆமென்.
இரண்டாவது, சில களைகளை பார்த்து, சில விதைகளை பார்த்து, வளர்ந்திருக்கிற பிசாசு விதைத்த செடிகளை பார்த்து நீங்க பற்று போ என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். எத்தனை பேர் இந்த ரெண்டு காரியத்தை இந்த மாதம் செய்ய போறீங்க? இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு மிகப்பெரிய காரியத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாருங்க. உங்க வீடுகளில கர்த்தர் வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சில டிவைன் என்கவுண்டர்ஸ், தெய்வீக சந்திப்புகளை கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இவை எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்க வேண்டும் என்றால் இரவு ஜெபம் ரொம்ப முக்கியம், உங்க வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு காரியத்தை நீங்க ஸ்டபர்னா செய்யும் பொழுது, கன்சிஸ்டன்டா செய்யும் பொழுது, விடாம செய்யும் பொழுது இந்த மாதம் முடிவதற்குள்ளாக நீங்கள் நிச்சயம் தேவ தூதர்களின் உதவிகளை பார்ப்பீர்கள். இந்த மாதம் நிச்சயம் இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து உங்களை சந்திக்கிற நாட்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஜெபிக்க போகிறோம்.
எஸ் ஜீசஸ்.
ஆண்டவரே, யாரெல்லாம் என்னோட கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேலாக அந்த இரவு ஜெபத்தின் அபிஷேகம் வருவதாக, ஜெபிக்கிற இருதயம் வருவதாக, ஜெபிக்கிற வாஞ்சை வருவதாக.
ஆமா, ஆமென், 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 ஆமென்,
ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில பிசாசு விதைத்திருக்கிற களைகளை சபிக்கிற, பற்று போக வைக்கிற Try ஆக்குற அந்த Authority அவங்க மேலாக இறங்கி வர வேண்டும் ஜெபிக்கிறோம்ப்பா.
Amen. Yes. Yes, Father. Yes.
பிசாசு விதைத்த விதைகளை, அந்த களைகளை வளர்ந்து அப்படியே அவங்க வளர முடியாம தவிக்கிறாங்க.
ஆமா ஆண்டவரே, ஆமா.
தேவையில்லாத நண்பர்கள், தேவையில்லாத பழக்கங்கள், தேவையில்லாத ஆண்டவரே தொடர்புகள் நிமித்தமா இவங்க வாழ்க்கையில் இருக்கிற மகிமையை கெடுக்கிற அசுத்தாவிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் இவங்களை விட்டு விலகும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென். விலகுவதாக, விலகுவதாக.
நன்மையினால நிரப்பப்படுவார்களாக. இந்த நவம்பர் அவங்க ரிமெம்பர் பண்ற அளவுக்கு ஒரு நன்மை வரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஹalleluya. ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். எப்படி யாக்கோப கர்த்தர் இஸ்ரவேல் என்ற பெயர் மாத்தினாரோ, God is renaming you in this month. இந்த மாதத்துல தேவன் உன் பெயரை மாற்றுகிறார்.
Thank you, Jesus.
மனிதர்கள் உன்னை பார்க்கிற விதம் மாற்றப்படுகிறது, அடையாளங்களை மாற்றுகிறார்.
Amen. Amen.
Hallelujah. You are blessed.
Hallelujah. You're blessed.
Bye bye.